ஹாய் மக்களே, நம்ம இப்ப நெட்டாய்க்கு வந்தோம் இல்லையா, இனி நம்ம சாப்பிட போறோம். பார்த்துடுங்க, இதுதான் கடை. அம்மச்சி, கடைக்கு பேர் எந்தோ? ஃபைசல். மக்களே, ஃபைசல் கடை. நம்ம கடைக்கு உள்ள போறோம் பாருங்க. மீன் நம்ம வந்து சாப்பிட போறோம் பாருங்க. இப்ப மீன், ஓ, அடிபொலி மீன், சூப்பர் மீன் பார்த்துடுங்க. பக்கத்து கடையில எல்லாம் மக்களே 300 ரூபா, சரியா? இங்க வந்தாச்சுன்னா உங்களுக்கு 200 ரூபா தான். அப்ப வாருங்க நீங்க. இப்ப நம்ம லைவா காமிச்சு தரலாம் உங்களுக்கு, மீன் போடுறதை லைவா காமிச்சு தரலாம், சரியா? ஓகே, போறாவ. சரி, போடுங்க. சரி, மீன் போட்டு பொரிச்சு நம்ம லைவா சாப்பிட போறோம், சரியா? ஓகே, ரெண்டெண்ணம் ரெண்டெண்ணம் மதி. ஓகே மக்களே, ரெண்டு மீன் சொல்லியிருக்கோம். சரி, பொரிச்சிட்டு நம்ம சாப்பிட போறோம், சரியா? ஓகே, பாருங்க, நல்ல கிழங்கு, சூப்பர் கிழங்கு மக்களே, நல்லா வெந்துரு கேட்டலாம். அடுத்தது சாப்பாடு, அப்புறமா மீன் ஃப்ரை ஆகி வந்தாச்சு பாருங்க. சூப்பரா. மீன் ஃப்ரை ஆகி வந்தாச்சு, நல்ல சூடு கேட்டலா. சரி மக்களே, நல்ல திருப்தியா சாப்பிட்டாச்சு கேட்டலாம். அப்ப நீங்களும் வந்தீங்கன்னா இந்த பக்கம் நெட்டாய்க்கு தான் வந்தீங்கன்னா இந்த ஹோட்டல்ல வந்து சாப்பிடுங்க, சரியா? பாட்டி நல்ல பாவம், பக்கத்துல 300 ரூபா கேட்டா உண்மையிலே, பாட்டி 200 ரூபா தான் சொன்னாவ. சரி மக்களே, அப்படியே வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் போட்டுட்டு போங்க, சரியா? ஓகே மக்களே, பாய். எச்சி கை தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க, சரியா? ஓகே, பாய்.